இப்போ வந்து ஆண்கள் வந்து சேவிங் பண்ணலாமா, அவங்க தாடியோடு இருக்கணுமா? என் தாடி தானே இயற்கையாக வளருது, அப்போ தாடியோடு தானே இருக்கணும், ஏன் அதை வந்து சேவ் பண்ணுறாங்க? அப்போ வந்து பெண்களும் வந்து தாடி இல்லாமல் இருக்காங்க, மீசை இல்லாமல் இருக்காங்க, அப்போ ஆண்களுக்கு பெண்களுக்கு வேறுபாடு இல்லாமல் போயிடுமே அப்படின்ட்டு தாடி வைக்கலாமா கூடாதா, இல்லை மீசை வைக்கணும், அதில் இதில் சேவ் பண்ணிடலாம், வெளிநாட்டுக்காரங்களாம் சேவ் பண்ணுறாங்க, அப்போ அவங்கெல்லாம் வந்து ஆம்பளை இல்லையா, மீசை வச்சாதான் ஆம்பளையா, தாடி வச்சுருக்கணுமா, அப்போ ஆம்பளைங்கன்னா தாடி வச்சுருக்கணுமா, மீசை வச்சுருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு விவாதம் இருக்குது. ஏன் வந்து தாடியை எடுக்கிறாங்க, ஏன் வந்து மீசையை வலிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான உலகம். அப்போ வந்து அப்போ ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு உலகம். ஆதிக்கம்னாலே ஆதிக்கம் செலுத்துவதனாலே அது பெண்களுடைய பண்பு, அது பெண்களுடைய இயல்பு, அது தலைமை பண்பு. ஆண்களுடைய தலைமையில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கதாநாயகர்கள் அப்படிங்கும்போது, ஆனால் இயற்கையில் எது விதிமுறைன்னா பெண்களுடைய ஆதிக்கம் தான் மனித வாழ்க்கையில், உயிரினங்களோட வாழ்க்கையில் பெண்களுடைய ஆதிக்கம் தான் நிறைஞ்சிருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஆண்கள்லாம் இப்போ பெண்களாக மாறிவிட்ட பெண்களுடைய இயல்புக்குள்ளே போயிட்டாங்க. அதான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆணாதிக்கம் என்பது என்னன்னாக்கா பெண்களுடைய இயல்பில் ஆண்களுக்குள்ள ஆண்கள் போயிட்டாங்க, பெண்களாக மாறிவிட்டார்கள். ஆண்கள்லாம் பெண்களாக மாறிட்டாங்க. பெண்களுடைய தலைமை தலைமை பண்பு என்பது பெண்களுடைய இயற்கையான பண்பு, தலைமைக்கு உதவியாக இருக்கக்கூடியது தான் வந்து ஆண்களுடைய பண்பு. ஆனால் இங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் வந்து தலைமை பண்பும் ஆண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பண்பு தான் பெண்களுக்கு அப்படின்னு அந்த விதிமுறையை மாற்றும்போது ஆண்கள் பெண்களாகவும் பெண்கள் ஆண்களாகவும் மாறிட்டாங்க. அதனால தான் வந்து ஆண்கள் ஏன் சேவ் பண்ணுறாங்க, ஏன் வந்து மீசை வைக்கிறது இல்லை? அப்போ இந்த உலகத்து எது சரி அப்படின்னா தாடி வைக்கிறத விட மீசை தாடியெல்லாம் எடுத்துருங்கிறதுலாம் ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மென்மையான அணுகுமுறையை கொடுக்கும். பெண்கள்லாம் பெண்கள்கிட்ட தலைமை பண்பை கொடுத்தா, ஆதிக்கம் செலுத்துகிற அந்த பொறுப்பை நிர்வாகத்தை பெண்கள்கிட்ட கொடுத்தா அது எப்படி பாதுகாப்பாக இருக்கும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி வன்முறைகள்லாம் ஈடுபட மாட்டாங்க அப்படின்னா. அப்போ அது காரணம்லாம் என்னென்னா அவங்க அவங்களுடைய தோற்றம், முகத்தோற்றம், அவங்க மீசை தாடி அவங்களுக்குள்ள இல்லை, அது மாதிரியான ஒரு எப்படி அவங்க கேரக்டர், அவங்க தலைமை பண்பை எப்படி ஆண்கள் வந்து எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டு ஆண் பெண்களைப் போல் ஆண்கள் செயல்படுகிறார்கள். அதுதான் தலைவர்களாக ஆண்கள் செயல்படுகிறார்கள், ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், மனித வாழ்வில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்னா என்ன அர்த்தம்? பெண்களை போல ஆண்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் அதன் பொருள். அப்படி இருக்கும்போது நீ இன்னும் பொருத்தமாக என்ன பண்ணும், மீசை தாடி எல்லாத்தையும் எடுத்துரு, அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ வந்து மீசை தாடி எல்லாமே பெண்களாகவே இப்போ பெண்களுடைய பெண்கள் மாதிரி தானே நீ நடந்துக்கிற, பெண்கள் மாதிரி தானே ஆதிக்கம் செலுத்துகிறாய், பெண்கள் பெண்களைப் போல் தானே நீ தலைமை பண்போடு இருக்கிற, பெண்கள்லாம் ஆண்களாக மாறிட்டாங்க. அப்போ ஆண்கள் அப்போ பெண்கள்லாம் வந்து அவங்க மீசை தாடியை வளர்த்துக்கணுமா அப்படின்னா அது வளராது. அப்போ ஆனால் மீசை தாடியை எடுக்க முடியும் நம்மளால், எது முடியுமோ அதை செய்வோம், எது முடியாதோ அதுக்காக நம்ம அதை செய்ய முடியாது, அதை அவங்க விரும்பவும் மாட்டாங்க. இல்லை செயற்கை முறையில் ஏதாவது மீசை தாடி வளர்கிற மாதிரி ஹார்மோன் ஊசி போட்டு இல்லை அப்படியாவது அவங்க மாறணுமா அப்படின்னா இல்லை அது வேண்டாம், அது அவங்க விரும்பவும் மாட்டாங்க, விருப்பமும் அதுவாக இல்லை. அதனால் இப்போ ரெண்டு பேருமே மீசை தாடி இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது தான். இந்த அதாவது இயற்கையாகவே ரெண்டு பேருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மீசை தாடி எதுவுமே இல்லை, ஆண்களுக்கு மீசை தாடி இல்லைன்னா ஆண் ஆண்களுக்கு மிகவும் நல்லது தான். ஏன்னா எதிர்காலத்தில் இப்போ நம்மக்கிட்ட வந்து கத்திரிக்கோல் இருக்குது, பிளேடு இருக்குது, அதனால நம்ம சேவ் பண்ணிக்கிறோம். அல்லது அதனால நம்ம வந்து தாடி மீசையெல்லாம் நம்ம ட்ரிம் பண்ணிக்கிறோம். கத்திரிக்கோல் இல்லாத காலங்கள், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் ஆண்கள்லாம் தாடியோட புதர் நிறைஞ்ச தாடியோடு வளர்ந்து அலைஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது வாய் ஃபுல்லாக மீசை ஃபுல்லாக வாயை மறைக்கும். அந்த மீசையை வந்து சுருட்டி ஒதுக்கி ஒதுக்கி சுருட்டி விட்டு வாய்க்கு ஒரு வழி விடணும். அப்போ தான் வந்து வாய் வழியாக ஏதாவது சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு தாடியெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஒரு ஒரு முகம் முகமே வந்து முகத்தை அந்த முடியால் மூ மூடப்பட்டுரும். முகத்தில் உள்ள முடியால் முகமெல்லாம் மூடப்பட்டு விடும். அதனால் அதை விட ஒரு ஆண்கள் வந்து வந்து தாடி இல்லாமல் மீசை இல்லாமல் இருந்தால் அது இன்னும் நல்லது. அதுதான் ஆண்கள் விரும்புகிறாங்க. ஆண்கள் என்ன விரும்புகிறாங்கன்னா அவங்க தாடியெல்லாம் விரும்பலை, மீசையெல்லாம் விரும்பலை. அப்படி விரும்புகிறாங்க அப்படின்னா அது அவங்க குழப்பத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம், அவங்க தெளிவாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து ஆண்களுடைய விருப்பமே என்னவா இருக்குது அப்படின்னா உலகம் முழுக்க தாடி மீசை இல்லாமல். ஏன்னா பதினெட்டு வயசு வரைக்கும் தாடி மீசை இல்லாமல் தானே இருக்காங்க. அதுக்கப்புறம் தானே தாடி மீசையெல்லாம் முளைக்குது. இப்போ அது தாடி மீசையை வச்சு ஒரு ஆணை வந்து நம்ம ஆணுன்னு அடையாளப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆண் ஆண் பெண் என அடையாளப்படுத்துவதற்கு வேறுபடுத்துவதற்கு தாடி மீசை உதவியாக இருக்குது அப்படி கிடையாது. ஒரு ஆணை வந்து ஆண் என்பதற்கு உறுதிப்படுப்போம். பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஆண்களையெல்லாம் நம்ம என்ன அவங்கள பெரிய குழப்பத்தில் இருக்கிறோம், இவன் ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கவே முடியல. பதினெட்டு வயசுக்கு பிறகு தான் நமக்கு அந்த குழப்பம் தீரும், அவனுக்கு மீசை முளைக்குதா, அதன் பிறகு தான் அவன் ஆண் என்பதை தெளிவாக கண்டுபிடிக்கும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. தாடி மீசை என்பது ஆண்களுக்கு முளைக்குது, பெண்களுக்கு முளைக்கலை அப்படின்னா அதுவே அவர்களுடைய அடையாளமாக மாற மாற மாறுவதற்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. தாடி மீசை இல்லைனாலும் ஆண் ஆண் தான். ஒரு ஆணை ஆண் என்பதற்கு கண்டுபிடிப்பதற்கு தாடி மீசை நமக்கு தேவையில்லை. தாடி மீசை இல்லாமலே ஒரு ஆணை ஆண் என்பதற்கு கண்டுபிடிப்பதற்கு நமக்கு அது நிறைய காரணங்கள் காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து தாடி மீசை என்கிறது தேவையில்லை. அது தாடி மீசை இல்லாமல் இருக்கிறது இன்னும் தன்னம்பிக்கை கொடுக்கும். ஒரு இன்னும் அதாவது இயந்திர அறிவியல் உலகில் பெண்களுடைய இயல்புக்கு இயல்பு தான். பெண்களுடைய பண்பை எடுத்துக்கிட்டு தான் ஆண்கள் வந்து இந்த உலகத்தில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. பெண்களுடைய தலைமை பண்பு அதை வாங்குறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகை நிர்வகிப்பதற்கு பெண்கள்கிட்ட கடன் வாங்குறாங்க. அதாவது உங்களுடைய கேரக்டரை எங்ககிட்ட கொடுங்க, உங்களுடைய தலைமை பண்பை எங்ககிட்ட கொடுங்க, உங்களுடைய ஆதிக்கம் செலுத்துகிற அந்த உணர்வை எங்களிடம் கொடுங்கள், நாங்கள் இந்த உலகத்தை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு தற்காலிகமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆண்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த உலகத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு, இந்த நிர்வகிக்கிற வரைக்கும் உங்களுடைய கேரக்டருக்குள்ளே நாங்கள் போயிடுறோம், நாங்கள்லாம் பெண்களாக மாறி விடுகிறோம், நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு ஆண்களாக இருங்க. ஆண்கள்னால் என்ன, உதவியாக இருக்கக்கூடியவன், ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவன். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆண்களாக இருங்க, நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு பெண்களாக இருக்கிறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் நாங்கள் பெண்களாக இருந்து விட்டு போகிறோம். அதாவது உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் ஆண்கள் ஆண்கள்கிட்ட ஆணாதிக்கம் என்பது வருகிறது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு, உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்ட பிறகு அப்போ தான் அந்த கேரக்டர்லேயே மாற்றம் ஏற்படுகிறது.
ஆண்கள்லாம் பெண்களாகவும் பெண்கள்லாம் ஆண்களாகவும் மாறிடுறாங்க. பெண்கள்லாம் குழந்தைகளை போலவும் ஆண்கள்லாம் வந்து பெரியவர்களை போல மாறிடுறாங்க. அந்த கேரக்டரில் அந்த அந்த உணவு வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது, தானியங்களை சாப்பிடும்போது உடம்புல ஏற்படுகிற அந்த வலிமை, ஆற்றல், இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு தங்களை பெரியவர்கள் என்றும் பெண்களை வந்து சிறியவர்களாகவும் பார்க்கும்படி அது செய்து விடுகிறது. அப்படி தான் அப்படிப்பட்ட மனப்பான்மையில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கப்பட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது உலகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலிருந்தே உருவாகிட்டு இருக்கு, வர வந்துட்டு இருக்கு. இந்த வரைக்கும் ஒரு மூவாயிரம் வருஷம் வரலாறு இருக்குது அப்படின்னா மூவாயிரம் வருஷமாக ஆண்கள்லாம் வந்து பெண்களாக மாறிட்டாங்க. பெண்களுடைய தலைமை பண்புக்கு மாறிட்டாங்க. பெண்களுடைய ஆதிக்கம் செலுத்துகிற அந்த உணவு, அந்த உணர்வு, அதை பெண்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு பெண்களை வந்து ஆண்களாக மாற்றி விட்டார். குழந்தைகளாக சொல்கிறத செய்கிற கிளிப்பிள்ளைகளாக மாற்றி மாற்றுறதுக்கு முயற்சி நடந்துகிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போ தாடி வைக்கணுமா மீசை வைக்கணுமான்னா ஒன்று தாடி வைக்காமல் இருக்கிறது தான் சரி. ஏன்னா தாடியை வந்து நீ விரும்பலை, ஆண்களுக்கு அது விருப்பம் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் விரும்புகிறாங்கன்னா அது வந்து பயந்து போய் தான் மீசை வைக்கிறாங்க. மற்றவங்க வந்து எங்கே மீசை வைக்கலன்னா ஆம்பளை இல்லையோன்னு சொல்லி பயந்து போய் தான் மீசை நிறைய பேர் வைக்கிறாங்க தவிர, அது மாதிரி சும்மா இந்த மாதிரி தவறான அச்சத்தை ஏற்படுத்தி தான், அச்சுறுத்தி தான் மீ மீசை தாடியோடு இருந்தால் தான் நீ ஆம்பளை அப்படின்னு அது ஒரு பயத்தை அடிப்படையாக கொண்டு தான் சுய சிந்தனை உடையவர்கள் வந்து தாடி மீசையை ஆண்கள் விரும்ப மாட்டாங்க. சுய சிந்தனையை விரும்புகிறவங்க, சுய சிந்தனையோடு இருக்கிறவங்க அந்த தாடி மீசையை வந்து இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா தாடி மீசைங்கிறது நீ இன்றைக்கி ட்ரிம் பண்ணிக்கிற, அதை அழகாக மாற்றிக்கிற, சுருட்டி விட்டுக்கிற, அங்கே குறுந்தாடி வச்சுக்கிற அப்படின்னா அதுக்கு உனக்கு மிஷின் இருக்குது, பிளேடு இருக்குது, கத்திரிக்கோல் இருக்குது, அதனால நீ பண்ணிக்கிற. பிளேடு கத்திரிக்கோல் இல்லாத காலத்தில் ம அந்த ஆம்பளைங்க தாடியோட எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு கத்திரிக்கோல் உற்பத்தி, பிளேடு உற்பத்தி இதெல்லாம் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுவ? அதுக்கப்புறம் நீ இப்போ எடுத்து வச்சிருக்கிற கத்திரியை எவ்வளோ காலத்துக்கு நீ பத்திரமா வச்சிருக்கியோ அதை வச்சுக்கிட்டு தான் நீ கட் பண்ணிக்கிட்டு இருப்ப. அந்த கத்திரிக்கோலும் ஒரு காலத்தில் ஒரு ஐநூறு வருஷம், இப்போ எடுத்து வச்சிருக்கிற கத்திரி கத்திரிக்கோல் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு நீ பாதுகாத்து வச்சிருக்கப்பா. அங்கங்கே தீட்டி அப்பப்போ தீட்டி கட் பண்ணிக்கிட்டு அந்த கத்திரிக்கோல் கண்டிப்பாக முழுக்கட்டை ஆயிரும். அப்போ கூட ஏதாவது தீட்டி கீட்டி யூஸ் பண்ணுவேன். ஒரு ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகத்தில் உலோகங்களே இருக்காது, உலோகங்களாலான எந்த ஒரு பொருளுமே இருக்காது ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம். இன்னும் இனிமேல் வரப்போகிற ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் அப்படி இருக்கும்போது நீ உனக்கு கத்திரிக்கோல் கிடைக்காது. அப்போ ஆம்பளைங்கள்லாம் அந்த தாடி மீசையோட அவஸ்தைப்படுவாங்க. முகத்து முகம் ஃபுல்லாக தாடியாக இருக்கும், நீட்டமாக இருக்கும். அப்போ அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை கத்திரிக்கோலை வச்சு கல்லை வச்சு அப்படி தட்டி தட்டி கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதாவது கல் மேலே தாடியை வச்சு தாடியை கட் பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ தான் தெரியும் இந்த தாடி மீசை இல்லாமல் தாடி மீசைங்கிறது எவ்வளோ அவஸ்தை அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். தாடி மீ தாடி மீசையை வச்சு ஒரு ஆண் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு, ஆண் பெண் வேறுபாட்டை தீர்மானிப்பதற்கு தாடி மீசை தேவையில்லை. ஆண் என்றால் அதில் ஒரு தன்மை இருக்குது, அவனோட உடம்புல ஒரு தன்மை இருக்குது, ஒரு உறுதியாக இருக்கும். பெண் என்றால் மென்மையான ஒரு தன்மை இருக்கும். அதனால் பெ பெண்களுக்கு பெண்களுக்குன்னு ஒரு உடல் மொழி இருக்குது, மொழி இருக்குது. ஆண்களுக்குன்னு ஒரு உடல் மொழி இருக்குது. ஆண்களின் குரல் என்பது தடித்திருக்கிறது, பெண்களின் குரல் மென்மையாக இருக்கிறது. இப்படி வந்து ஆண் ஒரு தாடி மீசையெல்லாம் நமக்கு தேவையில்லை. பதினெட்டு வயசு கீழெல்லாம் தாடி மீசை இல்லாமல் தான் இருக்காங்க. ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாமல் நம்ம என்ன ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டா இருக்கோம்.
அப்படி இருக்கும்போது நீ இந்த காலத்தில் தான் உன்னால் ஷேவ் பண்ணிக்க முடியும். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோ. ஷேவ் மீ மீசை இல்லாமல் தாடி இல்லாமல் இந்த காலத்தில் தான் உன்னால் முடியும். இப்போ தான் உனக்கு பிளேடெல்லாம் கிடைக்குது. அதனால் இந்த காலத்தில் இந்த கால அனுபவத்தை நீ வந்து சந்தித்து இந்த கால அனுபவத்தை நீ ஏற்படுத்திக்கொள். இந்த காலத்தில் உனக்கு என்ன கிடைக்குமோ தாடி மீசை அதெல்லாம் ஷேவ் பண்ணால் இன்னால் இன்றைக்கி உன்னால் முடியும் அப்படின்னா அதை நீ ஷேவ் பண்ணிக்கோ, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. இன்னும் ஆதி காலத்துலேயும் வந்து பிளேடுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்காத, கத்தி கத்திரிக்கோல்லாம் கண்டுபிடிக்காத காலத்துலேயும் நீ தாடியோட இருந்த, இப்போவும் நீ தாடியோட இருக்கன்னா இப்போ இந்த காலத்தில் உனக்கு ஒரு அனுபவம், அது அது இந்த கால அனுபவங்களை உனக்கு உனக்கு பெருசாகவே தெரிலன்னு அர்த்தம். இந்த கால அனுபவங்களை நீ வியந்து பார்க்கல. அதனால் நீ தாடி மீ மீசையை ஷேவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. முகத்தை தூய்மை செய்வது போலத்தான். அதனால் தாடி மீசையை இயல்பாகவே பெரும்பாலான ஆண்கள் அதை விரும்ப மாட்டாங்க. விரும்புகிறாங்க, தாடி மீசையை நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னா அது ஒரு குழப்பத்தின் அடிப்படை தான், ஒரு பயத்தோட அடிப்படை தான். ஆண்கள் அதாவது மதத்தை சார்ந்து முஸ்லீம்னா தாடி மீசை, சீக்கியர்கள்னா தாடி மீசை, தமிழர்கள்னா மீசை வச்சுப்பாங்க, தாடி வச்சுக்க மாட்டாங்க, மீசை வச்சுப்பாங்க. இப்படி இதெல்லாம் வந்து ஒரு வழி வழியாக வர சுய விருப்பத்தை அடிப்படையாக இல்லாமல் சும்மா மரபு வழியாக கடத்தப்படுகிற ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு அடிமைத்தன சிந்தனை தான் நம்ம இதை சொல்லலாம். சுய சிந்தனை கிடையாது. சுய சுயமாக நீ சிந்திச்சு பார்த்தா தாடி மீசை இல்லாமல் இருக்கும்போது உன் முகம் தெளிவாக தெரியும், உன் முகம் தெளிவாக தெரியும், வெளியில் தெரியும். இல்லைன்னா நீ என்ன பண்ணுற, ஆண்களுக்கு வந்து ஒரு கூச்ச சுபாவம் உண்டு. ஆண்கள் வந்து தங்களை முகத்தை வந்து அவங்க இயல்பாகவே அவங்களுக்கு கூச்சம், தயக்கம், இந்த சுபாவம் வந்து ஆண்களுக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த தாடிக்குள்ளே முகத்தை மறைச்சிக்கணும்னு நினைக்கிறான். தன்னை வந்து முன்னிலைப்படுத்த அவன் விருப்பப்படுற. பெண்கள் வந்து தங்களுடைய முகத்தை உடம்பை வந்து நல்லா வெளி காட்டணும், நாலு பேர் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிற இயல்பு அவர்களுக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து எதையும் கூச்ச சுபாவி, தயங்குவான், பின்வாங்குவான், ஒளிஞ்சுக்குவான். அவனுக்கு ஓய்வு ரொம்ப பிடிக்கும், தனிமை ரொம்ப பிடிக்கும், இருட்டு ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்ட மனநிலையோட வெளிப்பாடு தான் அவன் மூஞ்சில் தாடி வளர்வதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள்லாம் பெண்களாக மாறிவிட்டாங்க. ஏன்னா தலைமை பண்பு, ஆதிக்கம் செலுத்துகிற பண்பு இதெல்லாம் பெண்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு இந்த இயந்திர தற்காலிக இயந்திர அறிவியல் உலகை வந்து நிர்க நிர்வகிப்பதற்காக தற்காலிகமாக பெண்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு இருக்கும்போது நீ முழுக்க முழுக்க பெண்களாக மாறணும். உனக்குள்ளே இருக்கிற கூச்சம் எல்லாத்தையும் நீ வந்து ஒழிச்சு கட்டிட்டு அப்போ நீ இப்போ ஒரு பெண்ணாகவே நீ வந்து மாறணும். அப்படிங்கிறக்க ஹார்மோன் ஊசியெல்லாம் போட தேவையில்லை. ஆணாக இரு, ஆனால் பெண்களின் குணத்தை மட்டும் எடுத்துக்கோ, பெண்களுடைய குணத்தை எடுத்துக்கோ. ஆதிக்கம் செலுத்துகிற பண்பு, தலைமை பண்பு, ஒரு மதிப்பு, ஒரு புகழை, ஒரு புகழ்ச்சி விரும்புகிறது, அந்த ஒரு கோபம், இது எல்லாம் பெண்களுடைய பண்பு. கோபம் எல்லாமே வந்து மதிப்பு, இதெல்லாம் பெண்களுடைய பண்பு. அப்படி இருக்கும்போது பெண்களுடைய தோற்றத்துக்கும் நீ வா. பெண்களுடைய தோற்றம்னா அதுக்காக வந்து அதுதான் வெறும் மு முகத்தோற்றம் தான். தாடி மீசை எடுத்துரு, வேறு எதுவும் பண்ணாது. வேற நீ ஆண் உடம்பு அந்த உறுதியாக இரு, உடற்பயிற்சி பண்ணி உடம்பு உடம்பு உறுதியாக வச்சுக்கோ. தாடி மீசை எடுத்துரு, எடுத்துட்டு நல்ல ஒரு உன் முகத்தை தெளிவாக காட்டு. அதான் பெண்களுடைய அந்த எல்லா கேரக்டரை மட்டும் எடுத்துக்கிற, தலைமை பண்பை மட்டும் எடுத்துக்கிற பெண்கள்கிட்ட இருந்து பெண்கள் பெண்கள் வந்து தங்களுடைய முகத்தை வெளிப்படையாக காட்டுவாங்க. நீ என்ன தான் தாடி மீசை எடுத்தாலும் ஆண் ஆண் தான், ஆணுக்கான அந்த தன்மை இருக்க தான் செய்யும். அதனால் இப்போ தாடி மீசை எடுத்துட்டா நீ பொம்பளையாக மாறிட மாட்ட. தாடி மீசையில் தான் உன்னுடைய ஆண்மை இருக்குன்னு நினைக்காத.
ஒன்று ஆண் ஆண் என்பதற்கான அந்த பண்பு என்னமோ உன் தாடி மீசையில் தான் இருக்குன்னு நினைக்காத, அதுதான் முட்டாள்தனம். தாடி மீசை எடுத்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான். பதினெட்டு வயசு கீழே முளை தாடி முளைக்காதப்ப அவங்க என்னென்ன பொம்பளையாக இருந்தாங்க ஆம்பளைகள்லாம். அதனால் தாடி மீசை இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு பெண்ணை வந்து ஒரு முகத்தோட ஒரு மனைவியை வந்து ஒரு கணவன் வந்து முத்தமிட்டு, உண்மையிலே ஆண்களுக்கு தாடி மீசை முளைக்கலைன்னா ஒரு பெண்ணும் ஆணும் முத்தமிட்டு கொள்ளும் பொழுது, இந்த முகத்தை உரசி கொள்ளும் பொழுது பெண்ணின் மென்மையை உணரலாம். பெண்ணின் மென்மையை உணரலாம். இப்போ என்ன ஆகுன்னா தாடி மீசையெல்லாம் குத்துது. அப்புறம் தாடி மீ தாடியை நிறைய வளர்த்துக்கிட்டு பெண்களை முத்தமிடும்போது முகத்தோடு முகத்தோடு உரசும் போது அந்த பெண்களினோட மென்மையை வந்து ஆணால் உணரவே முடியாது. அந்த முடி தான் உரசி தீ பிடிச்சிரும். அல்லது மு தாடி குத்துதுங்க, மீசை குத்துதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புதர் நடஞ்ச புதர் அடைஞ்ச அந்த முகத்தில் த உங்கள் மூஞ்சி எங்கே தான் இருக்குன்னு என்னால் தேட முடியல, இதுதான் மூக்கு கரெக்டு, கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் ரெண்டு கண் இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து. அதனால் தாடி மீசையோடு இருக்கிறத விட மீசையை வலிக்கிறது தாடியை வளைக்கிறது அது வந்து இன்னும் அழகு, ஆண்களுக்கு அழகு. ஒருவேளை பெண்கள் ஏன் தா ஆண்களுக்கு தாடி மீசை இருக்கணும்னு பெண்கள் ஏன் நினைக்கிறாங்கன்னா, நாம் மட்டும் அழகாக இருக்கணும், ஆம்பளைங்க அழகாக இருக்கக்கூடாது, அப்போ தான் நாம் அழகாக தெரியும் அப்படின்னு பயப்படுறாங்க. இது தாடி மீசை எடுத்துட்டா ஆண்கள் அழகாக தெரியுறாங்க பெண்களை விட அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பயப்படுவாங்களோ என்னவோ தெரியல, நமக்குடைய முக்கியத்துவம் இல்லாமல் போயிருமோ அப்படின்னு பெண்கள் பயப்படுறாங்களோ என்னவோ தெரியல, இருக்கும் அந்த மாதிரி. அது கூட ஒரு பெண்கள் ஏன் அதை விரும்புகிறாங்க அப்படின்னா, பெண் பெண் ஆண்கள் பெண்கள் வந்து அழகாக இருக்கணும், ஆண்களை வந்து நம்மளை வியந்து பார்க்கணும். அப்போ அவன் கொஞ்சம் அவலட்சணமாக இருந்தால் அவன் மூஞ்சி ஃபுல்லாக முடியோட புதர் அடைஞ்ச முடியோட அப்படி ஒரு ரெண்டு கண்ணு மட்டும் வெளியே தெரியும், அவ கண்ணு மூக்கு மட்டும் சுவாசிப்பதற்கு ரெண்டு ஓட்டை, இப்படி மீசை மட்டும் அப்படி இருந்தால் ஆண் வந்து நம்மளை வியந்து பார்ப்பான், பெண்களை பார்க்கும்போது வியந்து பார்ப்பான் அவன் வந்து. அப்போ அவனை தாழ்த்தி தான் நம்ம உயர்த்தணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு தான் பெண்கள் வந்து தாடி மீசையை பெண்கள் விரும்புவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் அப்படி இல்லாமலேயும் பெண்கள் பெண்கள் வந்து தாடி மீசை இல்லைன்னா இன்னும் பெண்களை விட ஆண்கள் அழகாக மாறிவிட மாட்டாங்க, இன்னும் பெண்கள் அழகாக மாறிவிடுவார்கள். போட்டி அது எப்போ எப்படி இருந்தாலும் பெண்களுக்கு என்னென்னா ஆண்களை விட நம்ம அழகாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அப்போ தாடி மீசை எடுக்கும்போது பெண்களுக்கு இன்னும் போட்டி நெருக்கடி அதிகமாகுது, இன்னும் நம்மை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் பெண்களுக்கு இன்னும் அதிகமாகும். அப்போ இன்னும் அழகாக மாற்றிக்கணும் நாம், ஆண்கள்லாம் அழகாக மாறிட்டாங்க, தாடி மீசையெல்லாம் எடுத்துகிட்டு ஆண்கள் ரொம்ப அழகாக மாறிட்டாங்க, அப்போ நாம் இன்னும் அழகாக மாற வேண்டும், ஆண்களை விட ஆண்களுடைய வியப்பை பெற வேண்டும் என்றால் இன்னும் அழகாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சி, உடற்பயிற்சி, நல்ல உணவுகள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், முகத்துக்கு ஃபேஷியல் வைக்கிறது, கண்ணுக்கு வெள்ளரிக்காய் வைக்கிறது, அப்படி எல்லாத்தையும் பண்ணி ஆண்களை விட இன்னும் பளிச்சுன்னு போட்டி போட்டு நாங்கள் தான் அழகு அழகானவர்கள் என்பதை நிரூபிக்க புறப்பட்டு விடுவார்கள். அதனால் என்றைக்கும் அதனால் வந்து ஆண்கள்லாம் தாடி மீசை எடுத்துகிட்டு பெண்களுக்கு போட்டியாக வந்து பெண்களை விட ஆண்கள் அழகாக மாறி விடுவார்களோ என்கிற அச்சம் பெண்களுக்கு தேவையில்லாத ஒன்று. மீசை தாடி இல்லாமல் இருந்திருந்தால் ஆண்கள் ஆண்களும் பெண்களும் கட்டிப்பிடிக்கும்போது ஆண்களுக்கு மீசை தாடி இல்லாமல் இருக்கும்போது, இப்போ வந்து ஒரு பதினெட்டு வயசு கீழே உள்ள ஆண்கள் வந்து அவங்களுக்கு மீசை முளைக்காது அப்படி தானே. அப்போ வந்து அந்த பெண்களும் ஆணும் கட்டிப்பிடிக்கும்போது முகத்தோடு முகம் உரசும் போது ரொம்ப சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. ஏன்னா ஒரு பெண்ணின் மென்மையை ஆண் உணர்கிறான்.
அதுக்கப்புறம் அவனுக்கு தாடி முளைக்குது, மொ முகமெல்லாம் கரடாக மாறுது. என்ன தான் ஷேவ் பண்ணாலும் அந்த முகம் வந்து கரடாக மாறுது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணின் முகத்தோடு ஆண் வந்து தனது முகத்தை உரசும்போது பெண்ணின் மென்மையை உணர முடியாது. அப்போ வந்து பெண்ணை வந்து முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு அந்த தாடி மீசை ஒரு தடையாக இருக்குது. அதனால் தாடி மீசை இல்லாமல் இருக்கும்போது ஒரு பதினெட்டு வயசு கீழே உள்ள ஆண்கள் வந்து ஆண்கள் ஆண் வந்து ஒரு ப பெண்களை பெண்ணோட உடலுறவு வச்சுக்கும் போதோ அதில் கன்னத்தோடு கன்னம் உரசும் போதோ அப்போ வந்து அவனுக்கு பெண்ணின் மென்மையை இன்னும் அதிகமாக உணர்கிறான். அப்போ பெண் இன்னும் அழகாக தெரிகிறாள், இன்னும் அழகாக தெரியும். அதனால் தாடி மீசை இல்லாமல் இருந்தால் பெண் இன்னும் வியப்பிற்குரியவளாக, ஆச்சரியத்திற்குரியவளாக, இன்னும் அனுபவிப்பதற்கு ஏற்றவளாக, இன்னும் அதிசயங்களை ஏற்படுத்துகிறவளாக, சந்தோஷப்படுத்துகிற ஒருவளாக இன்னும் மாறிவிடுவாள் என்பதுதான் உண்மை. தாடி மீசங்கிறது பெண்ணை அனுபவிப்பதற்கு, பெண்ணின் இன்பத்தை, பெண்ணின் மேன்மையை, பெண்ணின் வியப்பிற்குரிய தன்மையை அந்த உணர்வதற்கு தாடி மீசை என்பது ஒரு தடை என்பதுதான் உண்மை. அதனால் தாடி மீசை இருக்கக்கூடாது. ஒரு பதினெட்டு அதனால் ஒரு பதினெட்டு பதினாறு வயசுலேயே காதலிப்பதற்கு அனுமதி அனுமதி. அப்போ வந்து ப அப்போ பதினாறு வயசுலேயே அவன் வந்து காதலிக்கிறான்னா காதலிப்பவர்கள் காதலர்கள் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அனுமதி. இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா அந்த மென்மைத்தன்மையை, அது முகத்தில் இருக்கிற அந்த மென்மைத்தன்மையோடு ஒரு பெண்ணின் இன்பத்தை, பெண்ணின் பெண்ணின் முகத்தின் அந்த மென்மையை உணர்வதற்கு, கட்டி பிடிச்சி தழுவுவதற்கு, கன்னத்தோடு கன்னம் உரசுவதற்கு அவனுக்கு அந்த வாய்ப்பு அந்த ரெண்டு வருஷம் தான் கிடைக்குது. பதினெட்டு பதினெட்டு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் மீச தாடியெல்லாம் முளைச்சிரும். அதுக்கப்புறம் முகமெல்லாம் கரடு முரடாக மாறிடும், முகம் ஃபுல்லாக தாடி வளர்ந்துடும். இப்போ நம்மக்கிட்ட ஷேவ் பண்ணுற மிஷின் இருக்குது, ஷேவ் பண்ணுற பிளேட் இருக்குது. அதனால அவன் ஷேவ் பண்ணிக்கிறான். இருந்தாலும் அந்த மென்மை குத்தும், மென்மையான தாடி குத்த தான் செய்யும், முரடாக மாறிடும். அந்த மென்மைத்தன்மையை, பெண்ணின் மென்மையான அந்த முகத்தை ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே உணர்வதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. கையை வச்சு வேணால் தடவிக்கலாம், ஆனால் முகத்தில் அந்த முரடாகிவிடும், முகம் வந்து முரடாகிவிடும். அதனால் வந்து அப்போது அந்த பதினாறு வயசில் தான் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. பதினாறு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே அந்த பெண்ணின் முகத்தின் தன்மையை முகமோடு முகம் உரசி தடவி, முகத்தை வைத்து தடவி அந்த பெண்ணின் மென்மை, வியப்பு வியப் விய வியப்பு நிறைந்த அந்த மென்மையை, மென்மை தன்மையை, பெண்ணின் ஆச்சரியத்தன்மையை, அதிசயத்தை வந்து இவன் வந்து அனுபவிக்கிறான். அதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ நீ பதினாறு வயசில் க காதலிப்பதற்கு அனுமதி, காதலிப்பவர்கள் ஒரு உடலுறவு கொள்வதற்கான அனுமதி, அதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த வாழ்க்கையை வந்து உடல் உடல் சார்ந்து, உடல் வளர்ச்சி சார்ந்து, உடல் பருவம் சார்ந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும். அதுதான் அறிவுபூர்வமான அணுகுமுறை. பின்னாடி பார்த்துக்கலான்னு எதையும் தள்ளி போடக்கூடாது. அதனால் அப்படி இருக்கும்போது அப்போ தாடி இல்லை மீசை இல்லை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போது எதிர்காலத்தில் மக்கள், இப்போ மனித விருப்பம் தான் தாடி, நமக்கு நம்முடைய விருப்பம் தான். நாம் இன்றைக்கி நிமிர்ந்து நடக்கிறோன்னா ஏன் நடக்கிறோம்? நம்ம குரங்களாக இருக்கும்போது எல்லா கை கால் எல்லாத்தையும் ஊனி நடந்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி நாம் நிமிர்ந்து நடக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய விருப்பம், இப்படி நடந்தால் எனக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற விருப்பம்தான்.
இப்படி நேராக நிமிர்ந்து நடந்தால் நடப்பதற்கு எதுக்காக நான் கையையும் காலையும் பயன்படுத்தணும்? ரெண்டு காலை மட்டுமே நான் நடப்பதற்காக பயன்படுத்திக் கொள்கிறேன். கையை வந்து தேவையான மட்டும் மட்டும் நான் பயன்படுத்திக்கிறேன். தேவையான போது மட்டும் கைகளை பயன்படுத்துவதற்கு நான் தனியாக பயன்படுத்திக்கிறேன். கால்களை நடப்பதற்காக ரெண்டு கால் மட்டும் போதும். எதுக்காக நான் நான் கை கால் எல்லாத்தையும் இப்போ நடப்பதற்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நம்ம இன்றைக்கி நிமிர்ந்து நடந்துக்கிட்டு ரெண்டு கா நடப்பதற்காக நம்ம ரெண்டு காலை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு கையை சும்மா வச்சுக்கிட்டு கைகளை வந்து பயன்படுத்துவதற்கு வேறு வேறு செயல்களை நம்ம வச்சுக்கிறோம். வேறு வேறு வேலைகளுக்காக கைகளை பயன்படுத்திக்கிறோம். அப்போது நம்முடைய விருப்பம் தான் இன்றைக்கி நம்ம நிமிர்ந்து நிமிர்ந்து நடக்கிறோன்னா நம்முடைய விருப்பம் தான். நீங்கள் உடம்பு ஃபுல்லாக மக்களுக்கு மனுஷங்களுக்கு முடி உதிர்ந்துக்கிட்டே வருது. உடம்புல ரோமத்தை மக்கள் விரும்புறதில்ல, மனுஷங்க விரும்புறதில்ல. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உடல் ரோமத்தை கை கால்களில் மார்பில் முடி இருக்கிறத ஆண்கள் விரும்புவதில்லை, பெண்களும் விரும்புவதில்லை. ஆண்களுக்கும் இருக்கக்கூடாது பெண்களுக்கும் இருக்கக்கூடாதுங்கிறதுல பெண்கள் உறுதியாக இருக்கிறாங்க. பெண்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல அறிவுபூர்வமான ஒரு பெண் என்ன பண்ணால் ஆண்களுடைய உடம்புல மார்பில் முடி இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பா. அது மாதிரி முக தாடி மீசையை கூட பெண்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன் சேவ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க பெண்கள். அப்போ நல்ல அறிவுள்ள பெண்கள் அப்படி தான் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய விருப்பம் தான் நம்முடைய உடம்பு வந்து இந்த மாதிரி மாறுறதுக்கு காரணம். நம்ம வசதிக்கு ஏற்றாற் போன்று இந்த உடம்பு நம்ம இன்றைக்கி நிமிர்ந்து நடக்கிறோம், நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் நம்முடைய விருப்பம். நம்ம பேசணும்னு விரும்புகிறோம், அந்த விருப்பம் தான் நம்ம பேசுகிறதுக்கு காரணம். நம்ம இப்படி வாழணும்னு விரும்புகிறோம், அதனால தான் இப்படி வாழ்வதற்கு காரணம். இதெல்லாம் ஏதோ நம்மளை மீறிய ஒரு சக்தி நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது. பொம்மலாட்டத்தில் பொம்மைகளை இயக்குவது போன்று நம்மளை வேறு ஏதோ ஒரு கை ஒன்று இயக்கி, அப்படியெல்லாம் கிடையாது. நம்முடைய விருப்பம் தான் பா. நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய விருப்பம் தான். நம்முடைய உடல் அமைப்பு நம்முடைய விருப்பம் தான். நம்ம நம்ம நீங்கள் நிமிர்ந்து நடக்கிறோம், பேசுகிறோம், ஆடுறோம், எல்லாமே நம்முடைய உடல் மாற்றம் எல்லாமே. நம்ம உடம்புல முடி வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோமா, இந்த நினைப்பே என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் நம்ம உடம்புல முடி வளராது. நம்ம உடம்புல வந்து முடி வளரக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த நினப்பு நாளைக்கு நிறைவேறும். இன்னும் பரிணாம வளர்ச்சி முற்று பெற்று விட்டது, அவ்வளோதான், இனிமே வளர்ச்சி அவ்வளோதான், நான் முழுமையடைந்த முதல் மனிதனாக நான் சொல்லுகிறேன் இது அப்படின்னா இதுக்கு பிறகு பரிணாம வளர்ச்சி நடக்காதா? இன்னும் இருக்குது பாக்கி. என்னதுன்னா உடம்பு முழுக்க உலகம் முழுக்க எந்த ஒரு மனுஷங்களுக்கும் உடம்புல ரோமம் இருக்கக்கூடாது. அது அந்த நிலைமையை நம்ம இன்னும் எட்டுவோம். ஏன்னா அதற்கான ஆசைகள் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ ஏன் ரோமெல்லாம் முளைக்குதுன்னா நம்முடைய குணங்கள் மாறும்போது ரோமங்கள் முளைக்குது. நம்முடைய நாம் வந்து மனுஷங்களாக இருந்தால் நம்ம உடம்புல ரோமம் முளைக்காது. நம்ம வந்து மிருகமாக மாறுறோம், மாமிசத்தை உணவாக உணர்றோம். மிருக உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, கொலை உணர்ச்சி, அதுதான் இந்த ரோமங்கள் உடம்புல வளர்றதுக்கு காரணம். நம்ம மனுஷங்களாக மாறும்போது தான் நம்ம வந்து குரங்குகளாக இருக்கும்போது நமக்கு வன்முறை உணர்ச்சி இருந்திருக்கும். அப்போ அப்போ நம்ம மனுஷங்களாக மாறுறோம். அப்போ தான் முடி உடம்புல ஏன் முடி உதிர்ந்தது அப்படின்னா, மனித உடம்புனா மென்மையானவர்கள், அவர்கள் வந்து அப்படி இருக்கும்போது அவங்க உடம்புல முடி இருக்கக்கூடாது. முடி இருக்குது அப்படின்னா அவங்க வன்மையாக இருக்காங்க, வன்முறை உணர்ச்சி நிரம்பியவர்களாக இருக்காங்க, மிருக உணர்ச்சி நிரம்பியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ கடந்த காலத்தில் வந்து குரங்குகளாக நம்ம இருக்கும்போது காடுகளில் விலங்குகளாக இருக்கும்போது உடம்பு ஃபுல்லாக ரோமங்கள் இருந்திருக்கும். அப்போ நம்மக்கிட்ட வன்முறை உணர்ச்சி இருந்திருக்கும். நம்மளாம் வந்து ஒரு மென்மையானவர்களாக இருந்திருக்கும். எப்போ வந்தாலும் எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரு மரண பயத்தோடு இருந்திருப்போம்.
எப்போ வந்து நம்ம வந்து வேட்டையாடப்படுவோம், பிற உயிரினங்களால், சிங்கம் புலி சிறுத்தை கரடிகளால் வேட்டையாடப்படுவோம் அப்படிங்கிற பயத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து அவங்க எப்படி மென்மையானவர்களாக இருக்க முடியும்? ஒரு அவங்களுக்கு எப்போவுமே மரண பயம் இருக்கும். மரண பயம் இருக்கும்போது நம்மளால் மென்மையானவர்களாக இருக்க முடியாது. நம்ம மென்மையானவர்களாக மனுஷங்களாக வாழணும் அப்படின்னா நமக்கு ம மரண பயமே இருக்கக்கூடாது. ஒரு இன்றைக்கி செத்துருவோமோ, பயந்துருவோமோ, சிங்கம் புலி கரடி வந்து நம்மளை கடிச்சு தின்னுட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயமே இருக்கக்கூடாது. இன்றைக்கி சிங்கம் புலி கரடியை பற்றி நமக்கு இன்றைக்கி யாரை பற்றியுமே பயம் இல்லை, நம்மளை யாருமே கொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில், அப்படி அப்படிங்கிற ஒரு பயம், அச்சம் எதுவுமே இல்லை. அதாவது நம்மளை யாரும் கொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற அந்த உண நம்பிக்கையோடு நம்ம இன்றைக்கி வாழ்கிறோம். நாம் இன்றைக்கி சாக மாட்டோம், நாம் இன்றைக்கி கண்டிப்பாக உயிரோடு வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கி இருக்குது. ஆனால் ஒரு காட்டில் வாழ்கிற ஒரு மானுக்கோ ஒரு எருமை மாட்டுக்கோ ஒரு காட்டெருமைக்கோ இருக்குமா? நாம் இன்றைக்கு உயிர் இன்றைக்கி உயிரோடு வாழ்கிறது அதிசயம்தான் அப்படி தான் நினச்சி அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வாழ்கிற காடுகளில் வாழ்கிற மான்கள் மான்கள் எல்லாம் காட்டெருமைகள், வரி குதிரைகள் எல்லாமே மரண பயத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஆனால் நாம் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அந்த பயமே இல்லை. மனுஷங்களும் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சிங்கம் புலி கரடி சிறுத்தைகளை பற்றி நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அது அதனால தான் நாம் மென்மையாக இருக்கோம். நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனுஷங்க ரொம்ப மென்மையாக, அவங்களுடைய அன்பு எல்லாமே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா காரணம் அதுதான் காரணம். அப்போ அதனால தான் அந்த மென்மை, அந்த பாதுகா அதை நம்ம விரும்புகிறோம். அப்படி ஒரு சூழலை விரும்புகிறோம், அப்படி ஒரு உலகத்தை விரும்புகிறோம், அப்படி ஒரு உலகத்தில் வாழ வேண்டும், நிம்மதியாக தூங்க வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்புகிறனால தான் அந்த மென்மை தன்மைக்கு ஏற்றாற் போன்ற உடல் அமைப்பு தான். உடம்புல ரோமம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மக்கிட்ட வன்முறை உணர்ச்சி நிரம்பிருச்சுன்னா உடம்புல ரோமம் ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சிடும், ரோமம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் வந்து இப்போ மனுஷங்களுக்கு ஏன் சிலருக்கு ரோமம் இருக்குது, சிலருக்கு ஏன் ரோமம் இல்லை அப்படின்னா, உடம்பு முழுக்க ரோமம் இருக்குது, காலில் ரோமம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய அப்படி வளர்க்கப்படுகிறார்கள். அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பாவோட குணம், அப்புறம் அவர்கள் சிறு வயதில் வளர்ந்த வாழ்க்கை, அந்த வன்முறை உணர்ச்சி, ஒரு பழி உணர்ச்சியோடு வளரும் பொழுது, ஒரு மென்மையாக வளராத போது, ஒரு முரட்டுத்தனமான உணர்ச்சியோடு வளரும்போது உடம்புல ரோமம் வந்துடுது. உடம்புல ரோமம் வருது, கை கால்களில் ரோமம் வருது, மார்பில் ரோமம் வருது, கைகளில் ரோமம் வருது. அதுதான் வந்து காரணமாக இருக்குது. அப்போ நம்ம இங்கே நீங்கள் மென்மையானவர்களாக வாழும் பொழுது மனுஷங்க உடம்புல வந்து இந்த ரோமங்களே முளைக்காது. அப்போது எதிர்காலத்தில் இப்படி உலகம் முழுக்க எந்த ஒரு மனுஷன் யாராக இருந்தாலும் சரி உடம்புல ரோமமே இருக்காது. மனித உடம்புன்னா அது ஒரே ஒற்றுமையாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வந்து மென்மையானவர்களாக வாழ வேண்டும். மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து உடம்பு பிறக்கிற குழந்தைகள் அவங்க வாழ்கிற வாழ்க்கை, சின்ன குழந்தைகளை வளர்க்கும் போதே மாமிசம் சாப்பிடாம அவளை மென்மையானவர்களாக வளர்க்கணும். அன்பு, பாசம், இப்படி வந்து நல்ல பண்புள்ளவர்களாக, ஒழுக்கம், கட்டுப்பாடு, இப்படி வந்து மென்மையாக வாழணும். ஒழுக்கம் இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல் அப்படி வாழ்ந்தால் அவர்களுக்கு அந்த வன்முறை உணர்ச்சி வந்துடும். ஏன்னா ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லைன்னா, கட்டுப்பாடு இல்லைன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. எப்போவும் அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தோடே இருப்பாங்க. நம்மளை யாராவது அடிச்சு போடுவாங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும், நம்மளை யாராவது அடிச்சு போடுவாங்க, கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும், நம்மளை யாராவது அடிச்சு போடுவாங்க, கொன்று போடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம், வன்முறை உணர்ச்சி. அப்போ அவங்ககிட்ட வந்து வன்முறை உணர்ச்சி வந்துடும். அப்போ நம்மளை யாராவது அடிப்பாங்கன்னா அதுக்கு எதிரான எண்ணத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். நம்ம யாராவது அடித்தா நம்ம திருப்பி அடிக்கணும்.
யாராவது நம்மளை வந்து கொலை பண்ண வந்தால் நம்ம திருப்பி கொலை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். கட்டுப்பாடு இல்லைனாலே, ஒழுக்கம் இல்லைனாலே நமக்கு வந்து ஒரு ஆபத்து வந்துடும். ஆப அந்த ஆபத்துக்கு ஆபத்தை எதிர்கொள்ளும் விதமாக நாமளும் நம்மளை வந்து மாற்றிக்க வேண்டிய நிலைமை வரும். அதனால் கட்டுப்பாடாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அமைதியாக இருக்க முடியும். இல்லைன்னா ஆபத்து உணர்ந்து பயத்தோடு தான் இருக்க முடியும். ப அப்போ ஆபத்துகளை எதிர்கொள்வதற்கு தகுதி ஆப ஆபத்துகளை எதிர்கொள்வதற்கு தகுந்தாற் போன்று நாம் நம்முடைய கேரக்டரையும் மாற்றிக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். மிருக குணத்துக்கு நம்ம மாற வேண்டியிருக்கும். அதனால் மனித உடலில் ரோமங்கள் வரக்கூடாது என்றால் பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கும்போது மாமிசத்தை ஊட்டக்கூடாது, மாமிசம் உணவுகளை கொடுக்கக்கூடாது, மீன் உணவுகளை கொடுக்கக்கூடாது, முட்டை உணவுகளை கொடுக்கக்கூடாது. அன்பு பாசமாக மென்மையாக அவர்களை வளர்க்க வேண்டும். நல்லா ஜாலியாக இரு, மகிழ்ச்சியாக இரு, அன்பாரு, பாசமாக இரு, ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. கஷ்டப்படுத்து நீ படி, மூணு மணிக்கு எழுப்பி விட்டு நீ படி படின்னு ரொம்ப கஷ்டப்படுத்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் மேலே ஒரு பழி உணர்ச்சி வந்துடும். என்னடா நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி மனுஷங்களை மனுஷங்களாக மென்மையானவர்களாக வாழ வைக்கும் பொழுது இந்த உடம்புல உள்ள ரோமங்கள்லாம் முளைக்காது. மனித மனுஷங்க மென்மையான மென் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். இன்னும் மென்மையான ஒரு உடம்புல ரோமம் இல்லைனாலே அந்த உடம்பு இன்னும் அழகானது, இன்னும் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். அந்த உடம்புல இப்போ ஒரு ஆண் உடம்புல ரோமமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்போ வந்து அந்த ஆண் வந்து ஒரு பெண்ணை கட்டி பிடிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு பெண்ணா என்ன சந்தோஷம், வாழ்க்கைன்னா என்ன, பெண்ணின் மென்மையோட அந்த வியப்பு, பெண்ணின் வியப்பு, பெண்ணின் அந்த மென்மைத்தன்மை, அதோட வியப்பு, அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்ணா இவ்வளோ சந்தோஷத்தை கொடுப்பாளா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ஆணுக்கு வரும். அதனால் ஒரு பெண் அதனால் என்ன பண்ணணும், ரோமம் வளரக்கூடாது அப்படின்னா அந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிடாதீங்க. அது மாதிரி இந்த தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதனால் என்ன ஆகும்னா உடம்பு வந்து வன்மையாக மாறிவிடும். வ ஒரு பயங்கரமான வலிமை கிடைக்கும். நீங்கள் வந்து மென்மையானவர் என்கிறதே நீங்கள் உணர மாட்டீங்க. உங்களை பற்றி நீங்களே என்ன நினைப்பீங்கன்னா, நாம் ரொம்ப வலிமையானவர், ரொம்பவும் பயங்கரமான திறமை உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயாக மாறிவிடுவீர்கள். மிருகமாக மாறுவதற்கு பதிலாக பேயாக மாறிவிடுவீர்கள். மனுஷங்களாக இருக்க முடியாமல் மிருகமாக அதை சாப்பிட்டாலே நீங்கள் வந்து பேயாக மாறிவிடுவீர்கள். மிருகத்தை விட பே மேலானது தான் பேய். அந்த மாதிரி பேய் வலிமை வந்துவிடும். பேய்களுக்கு தான் உடம்புல ரோமம்லாம் முளைக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதோட விவரத்தை, அதுக்கெல்லாம் என்ன காரணம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்முடைய விருப்பம் தான். நம்முடைய நம்ம நாம் எப்படி வாழணும், நம்முடைய உடம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மா மாற்றிக்க முடியும். நம்ம விருப்பம் என்னவாக இருக்குது அப்படின்னா, மனுஷங்க வந்து மென்மையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. உடம்புல ரோமத்தை விரும்புவதில்லை. மென்மையான பண்பு தான், அன்பு, பாசம், ஒரு கருணை, இரக்கம் அப்படி தான் வாழ விரும்புகிறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறை மாற்றும்போது உடலும் மாறும். உடம்புல அப்போ எதிர்காலத்தில் இப்போ நம்முடைய விருப்பம் தான் நம்முடைய உடம்பை தீர்மானிக்குது. நம்ம நாம் எப்படி இருக்கணும், நம்முடைய தோற்றம் எப்படி இருக்கணும், நம்ம அதுதான் நம்முடைய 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 விருப்பம் தான் தீர்மானிக்குதுன்னா, இப்போ ஆண்களும் பெண்களும் ஆ அந்த மீச தாடியை விரும்புறதில்ல. ஆண்களுக்கு மீச தாடி இருக்கக்கூடாதுன்னு தான் ஆண்களும் பெண்களும் விரும்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விருப்பம் கண்டிப்பாக என்றைக்காவது நிறைவேறும். இப்போ ஜப்பானியர்கள்லாம் பார்த்தா கொஞ்சோண்டு தான் தாடி, கொஞ்சோண்டு தான் மீசை தான் முளைக்குது ஜப்பானியர்களுக்கு, சைனாக்காரங்களுக்கு. அப்படின்னா அவங்க அந்த மாற்றம் நடக்குதுன்னு அர்த்தம். அது வந்து படிப்படியாக இது வந்து உலகம் முழுக்க எல்லாத்துக்கும் அந்த நிலைமை கண்டிப்பாக வரும். அதனால் ஆண்களும் பெண்களும் மீ ஆண்கள் மீசை தாடி இல்லாத ஒரு உலகம் வந்து கண்டிப்பாக ஒரு அது வரும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு நூறு, இரநூறு, முந்நூறு வருஷம் ஆகும்.
மீசை வச்சா தான் ஆம்பளை, தாடி வச்சா தான் ஆம்பளை, ஆம்பளைன்னா மீசை வைக்கணும், தாடி வைக்கணும், அப்போ தான் ஆம்பளை அப்படின்னா, பொம்பளைங்கன்னா அவங்களுக்கு மீசை இருக்காது அப்படின்னு இந்த ஆண் ஆண் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு தாடி மேலே நம்பிக்கை வைக்கிறாங்களா? அப்போ எங்கே மீசை எடுத்துட்டாக்கா தாடி எடுத்துட்டாக்கா நம்ம இப்போ ஆம்பளையா இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களோ, ஆம்பளை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, பொம்பளைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்தில் மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு, அதாவது மற்றவங்க மேலே உள்ள அந்த பயத்திலேயே வந்து எங்கே நம்ம வந்து ஆம்பளை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நிறைய பேர் மீசை தாடியை வைக்கிறாங்க. மீசை அந்த மீசை மேலே அவ்வளோ ரொம்ப பற்றாக இருக்காங்க, மீசை தாடி மேலே ரொம்ப பற்றுதலாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆண் என்கிற அடையாளத்திற்கு இதுதான் நமக்கு ஒரே சான்றிதழ், இதுதான் ஜாதி சான்றிதழ் மாதிரி மீசை என்கிற சான்றிதழ் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய், இல்லைன்னா அதாவது உன்னுடைய விருப்பம் என்ன இருக்குது அதில் அதை முதல்ல பாரு, உன்னுடைய விருப்பம் என்ன, மீசை இல்லாமல் இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா, தாடி இல்லாமல் இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா, அப்போ அதை நீ வந்து உன்னுடைய விருப்பத்தை பாரு, மற்றவங்களுக்கு பார்த்து பயப்படாது. அப்போ அது ஒரு கோழைத்தனமாகவும் இருக்குது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மனுஷங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆம்பளை ஆண்களுக்கு தாடி மீசை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் அப்படி தானே இருக்குது, இப்போ தாடி மீசை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, அது பல வகையிலையும் ஒரு சௌகரியமாக இருக்குது, முகம் அழகாக இருக்குது, இளமையாக இருக்குது, இளமையாக தோணுது. அப்படிங்கும்போது தாடி மீசை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. அப்படியே உள்ளுக்குள்ளே பார்த்தா மனுஷங்களுக்கு இப்படி ஒரு ஆர்வம் இருக்குது. ஆனால் வந்து மனுஷங்க மற்றவங்களுக்கு பயந்துட்டு எங்கே தாடி மீசை இல்லைன்னா ஆம்பளை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, ஆம்பளைன்னா தாடி மீசை வைக்கணும் அப்படின்னு இது போன்ற நம்பிக்கைகள் வந்து இது போன்ற அச்சுறுத்தல்கள் என்பது அவர்களுக்கு நமக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம், மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற அந்த மாதிரி அது ஒரு கோழைத்தனத்தின் வெளிப்பாடாகவும் அந்த தாடி மீசை. அப்போ இந்த காலத்தில் உங்களுக்கு தாடி மீசை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அது இப்போ தான் இருக்கும். இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஷேவிங் செட்டு, பிளேடு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஷேவிங் க்ரீமு, சோப்பு கீப்பு எதுவுமே கிடைக்காது. அப்போ வேறு வழியே இல்லை, நீங்கள் தாடி மீசை வச்சு தான் ஆவீங்க. பரிணாம வளர்ச்சிப்படி அது காலம் கடந்து உங்களுக்கு மனுஷங்களுக்கு தாடி மீசை முளைக்காமல் போகுதா இல்லையாங்கிறது அது அதுக்கப்புறம். இப்போ உனக்கு என்ன, இப்போ நீ வாழ்ந்துட்டு இருக்க உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த தாடி மீசை இல்லாமல் இருக்கிறது அந்த அனுபவத்தை நீங்கள் பார்த்துக்கோ. அதுக்கான அதுக்காக தான் பிளேடெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.